அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். காகம் உங்க தலையில தட்டினால் அபசகுனமா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நம் முன்னோர்கள்ல யாருக்காவது திதி கொடுக்க மறந்திருந்தால் அடுத்து வரும் திதி நாளில் முறையாக திதி கொடுத்து விடுங்கள். நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதையும் காகங்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யலாம். இதனால் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக காகம் நமது தலையில் தட்டினால் அது மிகவும் அபசகுனமாக பார்க்கப்படுகிறது. அதில் உள்ள உண்மை என்ன? அப்படி காகம் நமது தலையில் தட்டினால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? காகம் நமது தலையில் தட்டுவது மிகவும் சாதாரண விஷயம். குறிப்பாக நமது முன்னோர்களை நாம் கும்பிட மறந்தாலோ அல்லது நம் முன்னோர்களுக்கு உரிய காலத்தில் திதி கொடுக்க மறந்தாலோ அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தும் வண்ணமாக காகத்தின் ரூபத்தில் வரலாம். காகம் தலையில் தட்டினாலே காகத்தையும் சனீஸ்வரரையும் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காகம் நமது தலையில் தட்டினால் நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் விட்டு குலதெய்வத்தை வணங்குங்க. கோயில் விளக்கு ஏற்றினால் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றுங்க. காகத்திற்கு நாம் அன்றாட உணவு வைக்கலாம். அடுத்து வரும் அமாவாசை நாள்ல நம் முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு வழிபாடு செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. காகம் தலையில் தட்டினால் நாம் செய்யும் காரியங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு நபர் காகத்திற்கு உணவளித்தால் காகம் அவரது கண்களுக்கு முன்பாக சாப்பிட ஆரம்பித்தால் அதுவும் ஒரு நல்ல அறிகுறி ஆகும். மனதின் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மத சாஸ்திரங்களின்படி காகம் சனி பகவானின் வாகனம். பலர் இந்த காகத்தை அசுபமாக கருதுகின்றனர். சாஸ்திரங்கள்ல இந்த காகத்தை பற்றி பல தியானங்கள் உள்ளன. காகம் தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது புண்ணியமா? சாஸ்திரங்களின்படி சாலையோரத்தில் உள்ள பாத்திரத்தில் காகம் தண்ணீர் குடிப்பதை கண்டால் அது ஒரு சுப நிகழ்ச்சி என்பது இதன் பொருள். நீங்கள் நிறைய பணம் பெறலாம். மேலும் காலையில் வீட்டின் கிழக்கில் காகம் கூப்பிடுவதை பார்த்தால் அதுவும் நல்லது. ஒரு காகம் உங்கள் பால்கனியில் ஒரு ரொட்டி துண்டை அல்லது அதன் வாயில் வைக்கோல் போன்ற ஒன்றை கொண்டு வந்தால் அது மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இது வீட்டின் உரிமையாளரின் அதிர்ஷ்டத்திலும் பெரும் செல்வத்திலும் நல்ல மாற்றங்களை குறிக்கிறது.
நண்பகல் வேளையில் வீட்டின் வடக்கே காக்கைகளை அழைப்பது மங்களகரமானது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதே போல காலையில் வீட்டின் கிழக்கில் காகம் கூப்பிடுவதைக் கண்டால் அதுவும் நல்ல அறிகுறி. நீங்கள் வேலை நிமித்தமோ அல்லது எங்காவது சுற்றுலா சென்றாலோ உங்கள் வீட்டின் தாழ்வாரத்தில் காகங்கள் கூவுவதை பார்த்தால் அதுவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. வீட்டின் பால்கனியில் அல்லது மொட்டை மாடியில் பல காகங்கள் ஒன்றாக கூவினால் அது சுப ராசியாக கருதப்படுகிறது. மேலும் வீட்டின் தெற்கு பகுதியில் காகங்கள் நடமாடுவது அசுபமானது. இதை போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.